Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு திமுகவில் யாரோ சில டீம் குறுக்கு வழியில் போய் ஏதோ கோல்மால்லாம் நடந்திருக்காமே, என்ன கதைன்னு விசாரிச்சதில் கிடைச்ச ஒரு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். திமுகவில் oraniyil tamilnadu அப்படிங்கிற முழக்கத்தோட ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீடு வீடாக போய் திமுகவினர் மக்களை சந்திச்சுட்டு வராங்க. நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுற இந்த சந்திப்பு மூலமாக முப்பது சதவீத புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும், அதாவது ஒரு கோடி வீடுகளுக்கு போய் ரெண்டு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படிங்கிறதான் முதல்வர் ஸ்டாலின் போட்ட ஸ்ட்ரிக்டான ஆர்டர். இந்த உறுப்பினர் சேர்க்கையானது திமுகவோட உறுப்பினர் சேர்க்கையாக மட்டும் இல்லாமல் அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா, திமுக அரசோட செயல்பாடு பற்றி மக்களோட கருத்து என்ன, மத்திய அரசு எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லவும் கருத்து கணிப்பு மற்றும் தேர்தல் பிரச்சாரமாகவும் oraniyil tamilnadu இருக்கணும் அப்படிங்கிறதான் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார். இதுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அந்த ஆப் மூலமாக டேட்டாலாம் சேகரிக்கப்பட்டு அது சென்னையில் முதல்வர் ஸ்டாலினோட நேரடி பார்வைக்கு போகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே Digital Thinnaiயில இது பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸ்டாலினோட ஆர்டர் மற்றும் அறிவுறுத்தல் காரணமாக தமிழ்நாடு முழுக்க திமுகவினர் படு உற்சாகமாக oraniyil tamilnadu பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இந்த கோல்மால் ஆசாமிகள் இதுல சில சேட்டைகளை காட்டியிருக்காங்க. அப்படி என்ன சேட்டை செஞ்சிட்டாங்களா அப்படின்னு இதை பற்றி நம்ம திமுக வட்டாரங்களை விசாரிச்சப்போ, oraniyil tamilnadu பிரச்சார இயக்கத்தை முழு வீச்சில் நடத்துறதுல ஸ்டாலின் ரொம்ப உறுதியாக இருக்கிறார். மற்ற கட்சிகளை மாதிரி இந்த மிஸ்டு கால் கொடுத்து அந்த உறுப்பினர்கள் சேர்க்கலாம் இதில் முடியாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக போய் அவங்களோட கருத்துக்களை கேட்டு அதுக்கு உரிய அந்த ஆப்பில் பதிவு செஞ்சு அவங்களோட செல்ஃபோன் எண்ணை பதிவிட்டு அவங்க நம்பருக்கு வர அந்த ஓடிபி கிடைச்சதுக்கு அப்புறமா தான் ஒருத்தரை திமுகவில் உறுப்பினராக சேர்க்க முடியும். இப்படி தலைவரோட ஆர்டர் அப்படின்னதும் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக வேலை செஞ்சாலும் அதுலேயும் சில சோம்பேறி தரப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது கோல்மால் வேலை செஞ்சு தலைமை கிட்ட ஒரு நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு சில இடத்துல மொத்தமாக செல்ஃபோன் நம்பர்லாம் வாங்கி குறுக்கு வழியில் உறுப்பினர்களை சேர்க்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த ஆப் ஏகப்பட்ட கண்டிஷனோட டிசைன் பண்ணப்பட்டுச்சு. இந்த ஆப் இப்படியான முயற்சிகளை சென்னையில் உள்ள ஸ்டாலின் டீமுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு. உடனடியாக இந்த மாதிரி குறுக்கு வழியில் முயற்சி பண்ண அந்த மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கு சிஎம் டீம். இதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க அறிவாலய வட்டாரத்தில்.
அதோட இந்த குறுக்கு வழி உறுப்பினர் சேர்க்கை முயற்சிகளோட பின்னணி தொடர்பாகவும் அறிவாலய தலைமை விசாரணைகளை கொஞ்சம் தீவிரப்படுத்தியிருக்கான். மிக பிரம்மாண்டமான oraniyil tamilnadu போன்ற இந்த பிரச்சார இயக்கங்கள்ல இந்த மாதிரி கோல்மால் பேர்வழிகள் கொஞ்சம் தவிர்க்க முடியாதவங்க தான். ஆனா இவங்களுக்கு நேர் எதிராக திமுகவோட உறுப்பினர் சேர்க்கையை போட்டி போட்டுக்கிட்டு முழு வீச்சில் பல மாவட்டங்கள் பல மடங்கு அதிகமாக சேர்த்துட்டு வராங்க. முதல்வர் ஸ்டாலின் தன்னோட எக்ஸ் பக்கத்துல கூட ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று பத்து புதிய உறுப்பினர்கள், முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து குடும்பங்களையும் திமுகவில் இணைச்சி முதலிடத்துல இருக்கு திருச்சுழி சட்டப்பேரவை தொகுதி. மாவட்ட செயலாளர் அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு என்னோட வாழ்த்துக்கள். திருச்சுழியை முந்தி செல்ல களத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். இப்போ தேர்தல் முடிவுகள் மாதிரி ஒரு மாவட்டத்தை இன்னொரு மாவட்டம் முந்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன் சுமார் எண்பதாயிரம் புதிய உறுப்பினர்களை சேர்த்ததா தகவல் கிடைச்சிருக்கு. முந்திரிக்காடுகள் நிறைஞ்ச அந்த அரியலூர் மாவட்ட கிராமங்கள்ல இன்டர்நெட் இணைப்புக்கே திமுகவினர் ரொம்பவே போராடி இருந்திருக்கிறாங்க. இந்த சிரமத்தை புரிஞ்சுக்கிட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் திமுகவினருக்கு இணைய இணைப்பு தடையில்லாம கிடைக்கிறதுக்கு சில சிறப்பு ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு வராராம். இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் முழு வீச்சில் களமிறங்கி oraniyil tamilnadu பிரச்சார இயக்கத்தை முன்னெடுக்கிற நிலையில தேர்தல் வியூகங்கள்ல அடுத்தடுத்த அதிரடியான அறிவிப்பையும் ஸ்டாலின் எந்த நேரத்தில் வேணாலும் வெளியிடுவார் அப்படின்னு சொல்றாங்க அறிவாலய வட்டாரங்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.